வணக்கம். ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, திருப்பதி கோவிலை கட்டியவர் கருணாகர தொண்டைமான் என பெயர் பெற்ற சோழ மன்னர் ஆவார். இரண்டு, செயற்கை கண்களை அதிகமாக தயாரிக்கும் நாடு ரஷ்யா. மூன்று, உலகிலேயே மிக பெரிய அட்லஸ் ஜெர்மனி நாட்டின் தலைநகரான பெர்லினில் அமைந்துள்ளது. நான்கு, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் சுரேந்திரநாத் பானர்ஜி. வடிவமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஐந்து, ஒரு முகூர்த்தம் எனப்படுவது ஒன்றரை மணி நேரத்தை குறிக்கிறது. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, புன்னகை நாடு என அழைக்கப்படும் நாடு எது? இரண்டு, நம் நாட்டின் சாக்ரடீஸ் என பெயர் பெற்றவர் யார்? மூன்று, இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் நகரம் எது? நான்கு, உலகின் மிக பழமையான தலைநகரம் எது? ஐந்து, உலகில் மிக பெரிய அருங்காட்சியகம் எங்கு உள்ளது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.